தரமைந்து புலமை பரிசில் பரீட்சையின் பெறுபேறுகள் இன்று. தரமைந்து புலமை பரிசில் பரீட்சையின் பெறுபேறுகள் இன்று வெளியிடப்படும் என பரீட்சைகள் திணைக்கள வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதன்படி புலமை பரிசில் பரீட்சையின் பெறுபேறுகள் இன்றிரவு வெளியிடப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் காணப்படுவதாக அந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தரமைந்து புலமை பரிசில் பரீட்சை ஆகஸ்ட் பத்தாம் தேதி நடைபெற்றுள்ளது. நாடு முழுவதும் இரண்டாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஏழு மையங்களில் புலமை பரிசில் பரீட்சை நடைபெற்றுள்ளது. இதேவேளை இம்முறை புலமை பரிசில் பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்களின் எண்ணிக்கை மூன்று லட்சத்து ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஒன்று எனவும் தெரிவிக்கப்படுகிறது. எதிரிகளை அடக்குவதற்கு ஐசிசிபிஆரை பயன்படுத்த வேண்டாம், சஜித் காட்டம். சர்வதேச சிவில் மற்றும் அரசியல் உரிமைகள் மாநாட்டை பயன்படுத்தி எதிரிகளை அடக்க வேண்டாம் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். தனது அலுவலகத்தில் இன்று பிவித்துருஹெல உரிமைய உறுப்பினர்கள் குழுவுடன் நடத்திய சந்திப்பின் போது இதனை குறிப்பிட்டுள்ளார். ஐசிசிபிஆர் எனப்படும் மக்களின் உரிமைகளை பாதுகாப்பதற்கு ஒரு நாட்டின் ஜனநாயகத்தை உறுதி செய்வதற்கும் பயன்படுத்தப்பட உள்ளது என்றும் வலியுறுத்தியுள்ளார். இது ஐசிசிபிஆரின் கீழ் ரஃபாத் செயல் திட்டத்தின் கீழ் ஆறு அடிப்படை நடவடிக்கைகள் மூலம் செய்யப்படுகிறது என்றும் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதியால் வழங்கப்பட்டுள்ள பதினெட்டு புதிய நியமனங்கள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க புதிய பதினெட்டு மேல் நீதிமன்ற நீதிபதிகளை நியமனம் செய்திருக்கின்றார். இன்று பிற்பகல் ஜனாதிபதி செயலகத்தில் வைத்து நீதிபதிகளுக்கான நியமன கடிதங்களை ஜனாதிபதி வழங்கியிருக்கின்றார். விசேடதர நீதித்துறை அதிகாரிகள் பதினேழு பேரும் சட்டமாதிபர் திணைக்களத்தில் பணியாற்றும் சிரேஷ்ட அரச தரப்பு சட்டத்தரணி ஒருவரும் புதிய மேல் நீதிமன்ற நீதிபதிகளாக நியமிக்கப்பட்டிருக்கின்றனர். இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் அரசியல் அமைப்பின் நூற்றி பதினொன்றாவது உறுப்புரிமையின் இரண்டாவது உபபிரிவின்படி ஜனாதிபதியினால் இந்த நியமனங்கள் வழங்கப்பட்டதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு குறிப்பிட்டுள்ளது. இந்திய ஊடகங்களில் பேசுபொருளான அனுரவின் கச்சதீவு விஜயம். தென்னிந்திய நடிகரும் அரசியல்வாதியுமான விஜய் கச்சதீவு விவகாரம் குறித்து பேசிய பின்னர் இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அங்கு விஜயம் செய்ததாக தென்னிந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பல்வேறு நலத்திட்டங்களை ஆரம்பித்து வைப்பதற்காகவும் மயிலிட்டி கடற்படை துறைமுக விரிவாக்கத்தை மேற்பார்வையிடவும் ஜனாதிபதி யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்திருந்தார். இதன்போது ஊடகங்களிடம் பேசிய ஜனாதிபதி கச்சதீவை எந்தவொரு செல்வாக்கிற்காகவும் விட்டுக் கொடுக்க மாட்டோம் என கூறியிருந்தார். இதனையடுத்து அவர் கடற்படை படகில் மூத்த பாதுகாப்பு அதிகாரிகளுடன் கச்சதீவுக்கு சென்றிருந்தார். இதன்போது கச்சதீவு நமது கடற்றொழிலாளர்களுக்கு முக்கியமான இடம் எனவும் எதிர்கால சந்ததியினருக்காக நமது நாட்டையும் தீவுகளையும் கடல் எல்லைகளையும் வானத்தையும் பாதுகாப்பது எனது பொறுப்பு எனவும் ஜனாதிபதி தெரிவித்திருந்தார். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அவர்கள் கச்சதீவை இந்தியாவிடம் ஒப்படைக்குமாறு இந்திய பிரதமர் மோடியிடம் பகிரங்க கோரிக்கை விடுத்ததன் பின்னர் இந்த விஜயம் நடைபெற்றுள்ளது. இந்த நிலையில் குறித்த விஜயம் இந்தியாவின் ஊடகங்களில் பேசுபொருளாக மாறியிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.